என்னிடத்தில் பேசினார். மதிவதனி அவர்களை நான் காதலித்ததால் அவருடைய தந்தையே எங்கள் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. குறித்தும் காதல் தொடர்பான பிரச்சனைகள் குறித்தும் அதனையொட்டி அவர் எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் வல்வெட்டி துறையிலே பதினாலு
அனைவருக்கும் வணக்கம். திருமாவளவன் அப்படின்னு சொல்லி ஒரு மானஸ்தன் இதுக்கு முன்னாடி வரை இருந்தார். இதுக்கு மேலே அவர் வந்து மானஸ்தன்னு சொல்ல முடியாது, வேணா மானவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவர் வந்து பேசுகிறாரு. தேசிய தலைவரை ரொம்ப கொச்சையாக வந்து பேசி வைக்கிறாருங்க. இவருடைய அந்த பேச்சு இருக்குல்ல, இந்த பேச்சுக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒரு ஒருத்தவங்களும், தமிழ் தேசியவாதிகள் ஒரு ஒருத்தவங்களும், அதே மாதிரி உலகத்தமிழ் எல்லாருமே இவருக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கணும். அந்த பேச்சை அவர் வந்து பின்வாங்கணும். ஏன்னா ஒரு பொய் தகவலை, இல்லாத ஒரு தகவலை என்னிடம் வந்து தேசிய தலைவர் சொன்னார் அப்படின்ட்டு ஒரு கேவலமான ஒரு பேச்சை வந்து பேசி வச்சிருக்காருங்க. என்னங்க இப்படி பேசுகிறாரு இவர்? இவரெல்லாம் நம்ம வந்து ஒரு அண்ணா, நம்ம இப்படி தான் இவரை பார்க்கறதுன்னு சொல்லி தெரில. திராவிடத்தில் ரெண்டு சீட்டுக்காக மண்டிடுறாரு, ரெண்டு சீட்டுக்காக வந்து இவர் இப்படியெல்லாம் பேசுவாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நீங்களே இந்த பேச்சை கேட்டால் நீங்களே வந்து திருமா வந்து கண்டிப்பீங்க. திரும்ப உங்களை வந்து எப்படி அடமானம் வச்சு அவர் எப்படி சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார் அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவர் அந்த அரசியல் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப இழிவாக ரொம்ப கேவலமாக தேசிய தலைவரை பற்றி பேசுகிறாருங்க. அதில் அம்மா மதிவதனி இருக்காங்கல்ல, தேசிய தலைவரும் அம்மா வந்து லவ் பண்ணாங்களாமா. லவ் பண்ணவங்குள்ள தே அந்த மதிவதனி அம்மாவுடைய அப்பா வந்து சாதியவாதியா, சாதிய வெறியரான். இதான் இவர் தான் பார்த்தாரு. அப்போ இவர் போய் வந்து தேசிய தலை இந்த மதிவதனி அம்மாவுடைய அப்பா போய் வந்து திருமாவளவன் பார்த்தாராமா, பார்த்து திருப்பி வந்தாராமா. அப்போ தேசிய தலைவர் வந்து கேட்டாராமா, அவர் ரொம்ப சாதி வெறி பிடிச்சவர் யார்? மதிவதனி அவர் அம்மாவுடைய அப்பா வந்து சாதி வெறி பிடிச்சவர், எனக்கு வந்து கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டேன்ட்டாரு, அப்புறம் நான் வந்து பதினாலு பேர்த்த வந்து சுட்டேன்னு சொல்லி. இதெல்லாம் எங்கெங்க ஆதாரம் இருக்குது? ஒன்றுமே இல்லைங்க. அதாவது இருந்தால் தலைவர், இல்லாட்டா இறைவர் அப்படின்னு சொல்லி, இறைவன் அப்படின்னு சொல்லி தேசிய தலைவர் அவருடைய வாழ்க்கையை வந்து எல்லாமே இப்போ திறந்த புத்தகமாக இருக்குது. அவர் என்னென்ன பண்ணார், என்ன செஞ்சார், எந்த மக்களுக்கு இன்னல் விளைவிக்காமல் அந்த அந்த ஒரு போராட்டம்னா போய் அங்கே நம்மளுக்கு யார் வந்து இராணுவமோ அந்த இதுதான் சண்டை போட்டார். அவர் நினச்சிருந்தா மக்களை பல பேர்த்த இது பண்ணியிருக்கலாம், அந்த சிங்கள வெறியர்கள் பண்ண மாதிரி பல வேலைகள் பண்ணியிருக்கலாம், கற்பழிச்சிருக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் ஒழுக்கத்தோட நேர்மையாக கண்ணியமாக இருந்த ஒருத்தரை சாதி வந்து அங்கே வந்து இருந்துச்சு இலங்கையில். அதில் வந்து பார்த்தீங்களா, இப்போ ஒரு படம் வந்துச்சுல ஜாட் படம், அந்த படத்தில் அவங்க என்ன கருத்தை பதிய வைக்கிறாங்களோ அதே கருத்தை கொண்டு வந்து அங்கே சாதி பிரச்சனை இருந்துச்சு, அங்கே வந்து இப்படி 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 சா அதனால தான் சாதி பிரச்சனையில் தேசிய தலைவரை தலைவராகவே ஏற்றுக்கலையா யார்? இலங்கை மக்கள். இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது. ஏயா அந்த ஒருத்தருக்காக எத்தனை பேர் உயிரை கொடுத்து, என் மயன் செத்தா அப்படியே உயிரை கொடுப்பாங்க. அந்த அம்மாமார்கள்லாம் இன்னும் பேசுகிற அந்த வீடியோ காட்சிகள்லாம் இருக்குதே. அப்போது எவ்வளோ தூரம் ஒரு கொச்சையான வரலாறை பதினாலு பேர் வந்து இந்த மாதிரி தலைவர் இது பண்ணிட்டாருன்னு எங்கேயுமே வரலாறு இல்லை. நானும் கேட்டேன் வரலான்ட்ட, என்னங்க இந்த மாதிரிலாம் வரலாறு இருக்காங்க அப்படின்னா, இல்லைங்க இது ஒரு வந்து அடிச்சு விட்றாருங்க. அதுவும் சொல்கிறார், என்னிடம் மட்டும் தனியாக சொன்னாராம். சனாதனவாதிகள்னு அவர் வந்து சொல்லியிருக்க மாட்டார், நான் வந்து சனாதனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னாருன்னு எவ்வளோ தூரம் ஒரு பொய்யான ஒரு வரலாறை பேசிட்டு உட்காந்துருக்காரு இந்த திருமாவளவன். அதில் அவருக்கு என்ன பிரச்சனைனா, ஆனால் சீமானை எதிர்க்கணும். அதில் சொல்கிறாரு கோவை ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு, அவரை வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சீமானை.
அதே மாதிரி கருணாநிதி அவர்களை வந்து ஆந்திராக்காரு, அதே மாதிரி பெரியார், அது மாதிரி வந்து அண்ணாவெல்லாம் தெலுங்குங்கிறாங்க, அதனால தான் அவங்க திராவிட வேஷம் போட்டாங்க அப்படின்னு சொல்லி சீமான் சொல்கிறாரு. திராவிட அரசியல் அவங்க பேசுனது காரணம் அவங்க வந்து தெலுங்கராக இருக்கனால தான். அப்போனா கோவை ராமகிருஷ்ணன் என்னென்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுமா சீமான் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்கிறாராம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலையே இலங்கை மக்களுக்காக போராடி நெருக்கடியை சந்தித்து அதில் சிக்கலை சந்தித்து அதில் வந்து அப்படி அதாவது அங்கே விடு அந்த இலங்கை அந்த இதை பேரை போட்டு இயக்கத்தோட பேரை போட்டு தோழமை கழகம்னு சொல்லி வச்சு இயக்கத்தோட ட்ரெஸ்ஸை போட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிருந்தார். அப்போ சீமான் என்ன பண்ணிருந்தாருன்னா அங்கேயே ஒரு கொச்சையாக கீழ்த்தரமாக பேசுகிறாரு திருமா. அங்கே டூ it பாட்டு இருந்தாராம் சீமான். பாருங்கள் எவ்வளோ கொச்சையான வார்த்தை பாருங்கள். சினிமா ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு டூ it ஆடிக்கிட்டு டூ it வந்து சினிமா ஷூட்டிங் பண்ணிட்டு டூ it ஆடிட்டு இருந்தார். அப்போ எல்லாம் கோவை ராமகிருஷ்ணன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார், இயக்கத்துக்கு ஆதரவு வந்து செயல்பட்டு இருந்தார். அப்போ அவரை நீ தெலுங்கர்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அது ஏதோ எதோட வந்து ஒப்பிட்டு எப்படி பேசுகிறாரு பாருங்க. இப்போ சீமான் அப்படிங்கிறவர் எதனால் உருவாரான்னு சொல்லி இந்த திருமாவளவனுக்கு தெரியாதா? துரோகம், அத்தனையும் துரோகம். தேசிய தலைவர் ஒரு பக்கம் பெரிய துரோகம் வந்து நடக்குது. தேசிய தலைவர் ஒன்றும் நெஞ்சுக்கு நெஞ்சா நிமித்தியெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மக்களை எல்லாம் துரோகம். அதே மாதிரி தமிழ்நாடு நடந்த மிகப்பெரிய துரோகம். அந்த துரோகத்திலிருந்து தமிழர்கள் அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கும் போது தான் சீமான் தேவைப்படுறாரு தமிழர்கள். சீமான் அங்கே தான் எமர்ஜ் ஆகிறாரு. நீங்கள் துரோகம் பண்ணாமல் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா எதுக்கு சீமான் ஒருத்தர் எதுக்கு தேவை? தேவையே இல்லையே. அதில் நீட்டி முடங்குறாங்க, கூச்சலிடுறாங்க, அப்படியே வந்து கத்தி கத்தி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி திருமாவுடைய இந்த பேச்சு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அருவக்கத்தக்க பேச்சாக இருக்குது, ரொம்ப இழிவாக இருக்குது. நம்ம இதுவரை வந்து திருமாவளவனை வந்து ஓரளவுக்கு தான் நம்ம வந்து விமர்சனம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த பேச்சு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கொச்சையாக இருக்குது. சரி, கோவை ராமகிருஷ்ணன் தெலுங்கர்னு சொன்னால் இவருக்கு என்ன பிரச்சனை? தெலுங்கர்னு சொன்னால் என்ன பிரச்சனை? அப்போ சொல்லுங்கள், அந்த தெலுங்கர் தான் வந்து துரோகம் பண்ணார், இன்னொரு தெலுங்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, சொல்ல வரீங்களா? தெலுங்கர் ஒருத்தர் வந்து ஆதரவாக இது பண்ணாருன்னா இன்னொரு தெலுங்கர் எதிராக செயல்பட்டாருன்னு சொல்ல வரீங்களா? திரும்ப புரியலையே. ஏன் கருணாநிதி அவர்களை தெலுங்கர் நாங்கள் எங்கே சொன்னோம்? சொன்னது பூரா வந்து தெலுங்கு ஊடகங்கள். எங்காலும் வந்து ஸ்டாலின் அவர்கள் அந்த இங்கே பிறந்தவர் தான், ஓங்கோலில் பிறந்தவர் தான் அப்படின்னு சொல்லி ஆந்திராவில் வைக்கிறாங்களே. இது ஏதோ நாங்கள் சொன்ன மாதிரி ஏன் குதிக்கிறீங்க? ஏன் ஆந்திரா ஊடகம் சொல்லையா? டிவி நைன் அப்படிங்கிற சேனல் சொல்லையா இந்த மாதிரி கருணாநிதி தெலுங்கர் அப்படின்னு சொல்லி? அதே மாதிரி ஈவேரா வந்து தெலுங்கர்னு நாங்கள் சொல்ல, அவரே தன்னை கன்னடன்னு தான் அறிவிச்சுக்கிறார். ஆனால் தெலுங்கர்னு சொன்னது பவன் கல்யாண், ஆந்திராவுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர். எங்களை கொல்ட்டி கொல்ட்டின்னு சொல்கிறீங்களே, அப்போ கொல்ட்டியே வந்து ஈவேரா தான் அப்படின்னு சொல்லி சொன்னது, ஈவேரா அவர்கள் தெலுங்கர்னு சொன்னது டெபுட்டி சிஎம். ஏதோ நாங்கள் சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அண்ணாதுரையும் விட்டு வைக்கலையா? அண்ணாதுரை பேர், அவங்க அம்மா பேர் பங்கார் அம்மாலாம், பங்காருன்னா தங்கம்மா தெலுங்குல, தெலுங்குக்காரவங்க தான் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டு அதனால அண்ணாவையும் சொல்கிறாங்க. அண்ணா தான் தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சார். சரிப்பா, அது யார் இல்லைன்னா அதை யார் மறுத்தா? ஆனால் அவங்க தாய்மொழின்னா தாய்மொழி வச்சு தானே அடையாளப்படுத்த முடியும். ஏன் இதே திருமாவளவன் என்ன சொல்கிறாரு? தமிழ்நாட்டை வந்து தமிழ் தேசியம் ஆட்சி செய்யாமல் திராவிடா இல்லாத திராவிட ஆட்சியை சொன்னது இந்த திருமாவளவன்.
அப்போ ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி போய் திமுகட்ட வந்து ரெண்டு சீட்டு வாங்கிட்டு ஒன்றும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்குதுங்க, சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஒம்பது மே பதிமூணு அந்த பிரதமர் எலெக்ஷன் நடக்குது. அதில் காங்கிரஸ் ஜெயிச்சிருது. அப்பையும் திமுக கூட்டணி இருக்கார். இவ அந்த பாருங்கள், ரெண்டாயிரம் மே பதிமூணு எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வருது. பதினெட்டாம் தேதி அவ்வளோ பெரிய மாசு, ரெண்டு லட்சம் பேர் இதாகிறாங்க. அப்போ அடுத்து முடிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் இவர் அப்போ அதாவது திருமாவுடைய அந்த ரெண்டு வேஷம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதுல்ல. அப்போ அதுக்கப்புறம் வந்து கருணாநிதி அவர் கூட்டணி வைக்கலாமா வைக்கக்கூடாதான்னு இவர் திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் கூட்டணி வச்சு ரெண்டு சீட்டுக்கு அப்பையும் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் திருப்பி கூட்டணி, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்னமோ தான் திருப்பி வெளியே வந்துட்டு அப்புறம் இந்த பக்கம் தனியாக கத்திட்டு கிடந்தார். அப்போ இந்த மாதிரி இருக்க இருக்க துரோகத்தை செஞ்சுட்டு இருந்த திருமாவளவன், ரெட்டை வேஷம் போட்டுருந்த திருமாவளவர் இன்றைக்கி என்ன பண்ணுறாரு? அட எப்படிங்க இந்த எனக்கு வந்து புரியவே இல்லைங்க, என்னங்க இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. கடைசியில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தேசிய தலைவரை தலைவர்னு சொல்லி இவங்க எல்லாம் வந்து தேசிய தலைவரை தூக்கிட்டு இருக்கும்போது தேசிய தலைவர் தமிழ்நாட்டில் இல்லை, அதான் உண்மை. அண்ணன் சீமான் தமிழ்நாட்டில் தேசிய தலைவர் கொண்டு வந்து நிறுவியிருக்காரு. எல்லா இடத்துல எல்லா ஊர்லேயும் வந்து தேசிய தலைவருடைய படம் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து ஆழமாக போய் எல்லா கிராமத்துலேயும் போயிருக்குது. எல்லா கிராமத்துலேயும் நாம் தமிழர் கட்சி இருக்க இடமெல்லாம் போயிருக்குது. யூடியூப்பில் பேச முடியாது, இது பண்ண முடியாட்டினா கூட களத்தில் அவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்த்து நாம் தமிழர் கட்சி தலைவரை கொண்டு போயிருக்கான். இவங்க ஒன்றுமே பண்ணாமல் நாங்கள் சும்மா போராடினோம் போராடினோம் என்ன போராடினீங்க? சும்மா ஒரு பாவலாக காமிச்சிங்க. ஈவேரா போராடினார்ல, அது மாதிரி தானே இவரும் போராடிட்டு போகிறார். ஈவேருடைய வாரிசு தானே இந்த கோவை ராமகிருஷ்ணன். சும்மா எதாக இருந்தாலும் ஊழ உதா ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு சும்மா இப்படி இப்படி பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு சும்மா நாங்கள் கத்திக்கிட்டு இருந்தோம் பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருந்து இருந்திருப்பார் கோவை ராமகிருஷ்ணன், அவ்வளோதான். அப்போது இந்த மாதிரியெல்லாம் இந்த திருமாவளவனுடைய அரசியல் வந்து பண்ண ஆரம்பிச்சார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? ஆல்ரெடி ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர் பாவங்க பாருங்கள், அவரை வந்து பெயில் கிடைக்காம கிட்டத்தட்ட இதோட வந்து ஆறு மாதம் ஆக போகுது. முழு துரோகத்தைப்பட்டிருக்காரு இந்த திருமாவளவன். ஏதோ இந்த இதெல்லாம் வந்து பொய் வரலாறு கட்டமைச்சிருக்கிறார். இது ஒருத்தருடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அவன் ஏதோ இந்த இதெல்லாம் வந்து பொய் வரலாறு கட்டமைச்சிருக்கிறார். இது ஒருத்தருடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.